என்னை ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாரு. ஏடிஎம்கேவோட ஒன்றிய செயலாளர் வந்து என்னை ஏமாற்றி அரசாங்க வேலை வாங்கி தருவாங்கன்னு சொல்லி தான் மனுவில் கையெழுத்து போட சொன்னார். டாக்குமெண்ட் ஒழுங்காக இல்லை என்று ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி 2 பேரை தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லக்கூடிய இந்த தற்குறி கழகம் புறக்கணித்தது. எவனாவது தன் கட்சிக்காரன் சாவதை விரும்புவானா? இது எதிர்பாராமல் நடந்த மரணம். மறைந்தவர்கள் இறந்தவர்கள் எல்லாருமே நம்முடைய தமிழ் சொந்தங்கள், நம்முடைய உறவுகள்னு சொன்னார்ல. என் புள்ள போனாலும் பரவாயில்ல, விஜய் நல்லா இருக்கணும், விஜய் வந்து முன்னுக்கு வரணும், அவருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். அந்த குழந்தை வந்து செத்து போனது பரவாயில்லைங்க, விஜய் தாங்க முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு தாய் சொல்லுவாளா? இங்க வேடிக்கை பார்ப்பதற்காக, ஒரு சினிமா நடிகனை வேடிக்கை பார்க்கறதுக்காக ஏற்படுகிற மரணம் என்பது ரொம்ப அவலமானது, துயரமானது. உனக்கு நான் பிச்சை காசை போடுறேங்கிறது மாதிரி அக்கௌண்ட்ல பணம் போட்டு விட்டுட்டாலாம் இந்த பிரச்சனை தீர்ந்துரும் நம்ம சொல்ல முடியாது. கடைநிலை தொண்டன் தற்கூரியா இருக்கிறத பார்த்துருக்கோம், அறிவற்றவனை பார்த்துருக்கோம், தலைவனே தற்கூரியா இருக்கிறாங்கிறத இப்போதான் தமிழ்நாடு அரசியல் பார்க்குது. ஏற்கனவே விக்கிரவாண்டியில் உயிரிழப்பு, 5 உயிரிழப்பு, மதுரை மாநாட்டில் 3 உயிரிழப்பு, உயிரிழப்பு இல்லாத மாநாடுகளே இல்லை. அரசியலில் விஜய் வந்து ஜீரோ.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு ராஜேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் கரூர் ஸ்டாம்பேட் ஒட்டி அந்த 41 உயிர்களுக்கு 20 லட்சம் என்று அறிவித்ததை கொடுத்துருக்காரு. கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு 3 பேருக்கு வந்து அதை கொடுக்காம தவிர்த்திருக்காரு. என்ன ரகசியம் அது?
ரகசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. சிபிஐக்கு வந்து மனு கோரியதில் போலியாக என்னிடத்திலே கையெழுத்து வாங்கிட்டாங்க என்று 2 பேர் கடுமையாக மறுத்திருக்கிறாங்க. அதுதான் முதன்மையான காரணம். 39 பேருக்கு கொடுத்துருக்கு, 2 பேர் விடுபட்டவர்கள் என்று கணக்கு. அந்த 2 பேர் யாருன்னா, என்னை ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாரு. ஏடிஎம்கேவோட ஒன்றிய செயலாளர் வந்து என்னை ஏமாற்றி அரசாங்க வேலை வாங்கி தருவாங்கன்னு சொல்லி தான் மனுவில் கையெழுத்து போட சொன்னார். சிபிஐக்கு வந்து நான் வந்து எதுவுமே விசாரணை கோரவே இல்லை என்று சொன்னவர் சக்திவேலுங்கிறவர். இன்னொருத்தர் பன்னீர்செல்வம், அவர் தான் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்கிறவர். குழந்தையை வந்து ஒரு வயது இருக்கும் போது பிரிந்து போனவர். இந்த நெரிசல் மரணத்திற்கு பின்பு கூட ஒரு ஊரில் பொதுவான ஒரு 10 பேர் வந்து நிற்கிறதுல ஒரு ஆளாக நின்றுட்டு போனவர். அவருக்கும் இந்த குடும்பத்துக்கு எந்த சம்பந்தமே இல்லை. 10 ஆண்டுகளுக்கு மேலாக பிரிந்து வாழ்கிறார்கள். பணத்துக்காக அவர் மனு போட்டிருக்கிறாரு என்று அவருடைய அந்த பிரிந்து வாழக்கூடிய அவருடைய முன்னாள் மனைவி சர்மிளா என்பவர்கள் வந்து சொன்னது. இந்த 2 பேரையும் பழிவாங்கும் நோக்கத்தில் சேடிஸ்டாக மாறி 2 பேருக்கு வந்து சரியான ஆவணம் இல்லை, டாக்குமெண்ட் ஒழுங்காக இல்லை என்று ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி 2 பேரை தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லக்கூடிய இந்த தற்குறி கழகம் புறக்கணித்தது. இது ஒரு தவறான முன்னுதாரணம். அதாவது முதலமைச்சர் வந்து இது வந்து என்னை எதிர்த்து என்னை வந்து மாற்றுக் கட்சிக்காரன் வந்து கூட்டிய கூட்டத்திலே வந்து இறந்து விட்டார்கள் என்று சொல்லலை. எவனாவது தன் கட்சிக்காரன் சாவதை விரும்புவானா? இது எதிர்வராமல் நடந்த மரணம். மறைந்தவர்கள் இறந்தவர்கள் எல்லாருமே நம்முடைய தமிழ் சொந்தங்கள், நம்முடைய உறவுகள்னு சொன்னார்ல. அந்த பண்பாட்டு அரசியல் வந்து வேணும். இப்போ வந்து மோடிக்கு வந்து ஓட்டு போடாதவனுக்கு சேர்த்து தான் இந்த கவர்மெண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. திமுகவுக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்து தான் நலத்திட்டங்கள். இப்போ மகளிர் உரிமை தொகை இருக்கு, ஏடிஎம்கே சார்ந்தவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை இருக்கிறது. ஏடிஎம்கே சார்ந்தவர்களுக்கு அந்த 1000 ரூபா கொடுக்க மாட்டேன்னு எங்கேயா சொல்ல முடியுமா? கலைஞர் இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கினாங்க, அது சொல்ல முடியுமா? நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? காலை உணவு திட்டத்தில் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுற குடும்பத்துக்கு மட்டும்தான் சோறு போடுவேன் காலையில் குழந்தைகளுக்கு அப்படி சொல்ல முடியுமா? நலத்திட்டம் என்பது எல்லாருக்குமானது. ஏன்னா அரசு வரி பணம் எல்லாரும் தானே வரி கட்டுறான். திமுக காரன் மட்டும் கட்டுறானா? அண்ணா திமுக காரன் மட்டும் கட்டுவானா? ஏடிஎம்கே ஆட்சி வந்தா காங்கிரஸ்காரன் மட்டும் கட்டுவானா? அப்படி இல்லையில. காங்கிரஸ்காரன் பணத்திலையும் சேர்த்தானே மோடி கவர்மெண்ட் நடக்குது. இது வந்து அரசு என்பது எல்லாருக்குமானது, கட்சி என்பது அவர்கள் விரும்புகிறவர்களுக்கானது.
இது ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக செஞ்சிருக்காரு. ஏன்னா தமிழக அரசாங்கம் அந்த 10 லட்ச ரூபாய் அறிவிச்சதில்லை, அது 2 குடும்பத்துக்கும் போய் சேர்ந்துருக்கு. இது சரியான காரணமாக நீங்கள் பார்க்குறீங்களா இவர் கொடுக்காதது?
இல்லை, அதாவது அரசியல் முதிர்ச்சி இல்லைங்கிறது தான் அது காட்டுது. தனக்கு எதிராக வந்து இப்போ அதுலேயும் ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா வந்து இந்த பணத்தை பெற்றுக்கொண்டவர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என் புள்ள போனாலும் பரவாயில்ல, விஜய் நல்லா இருக்கணும், விஜய் வந்து முன்னுக்கு வரணும், அவருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், என் புள்ள போனாலும் அந்த இடத்துல வந்து என் பிள்ளைக்கு இப்பெல்லாம் விஜயத்தை நான் பார்க்குறேன்னு சொல்கிற டைலாக் இருக்குல்ல, இது உண்மையிலேயே வந்து யாருமே பேச மாட்டாங்க அப்படி. ஏன்னா இளம் வயது மரணங்கள் நிகழ்ந்த வீடுகளில் அந்த துக்க கலை என்பது மாறவே மாறாது. ஏன்னா வாழ்ந்து முடித்தவர்கள் 80 வயது கடந்தவர்கள், 90 வயது கடந்தவர்களுடைய மரணம் என்பதை கிராமப்புறங்கள் எல்லாம் என்ன சொல்லுவான்னா, வாழ்வாங்கு வாழ்ந்தாரியா, பேரன் பேத்தி புள்ள குட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டாரியா, அவர் வாழாத வாழ்க்கையா. சாவை ஒரு அவலமான சாவா கருத மாட்டான் வாழ்ந்து முடித்தவர்கள் சாவை. கல்யாண சாவுமா, என்னையா எதுக்கே அழுகிற, அவர் வாழாத வாழ்க்கையா விடியா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா வந்து இந்த இதை வந்து அடக்க முடியா அப்படின்னு சொல்லக்கூடிய சாவுகள் உண்டு. ஆனால் நீங்கள் குழந்தைகள் மரணத்தை அப்படி சொல்ல முடியாது. 2 வயசு குழந்தைய வந்து நெரிச்சு கொண்டு விட்டு கூட்ட நெரிசலில் கொலை பண்ணிட்டு அந்த குழந்தை வந்து செத்து போனது பரவாயில்லைங்க, விஜய் தாங்க முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு தாய் சொல்லுவாளா எங்கேயாவது? ஏன் சொல்ல வைக்கிறீங்க நான் கேட்குறேன். ஸ்கிரிப்ட் பேப்பரில் இன்ன டைலாக்கு தான் பேசணுங்கிறது சினிமா கேமராவை வந்து ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லும் போதே ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லும் போது அதில் வர டைலாக் வேற, திரையில் இருக்கிற இது வேற, தரையில் நடக்கிறது வேற.
அப்போ அந்த 4 பேர் பேசுனது வந்து விஜய் 20 லட்சம் வாங்கிட்டு தான் பேசுகிறாங்களா?
ஆமாம், அதை கொடுக்கும்போது இந்த மாதிரி சொல்லுங்கம்மா நீங்கள் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க? ஏழப்பட்டவங்க, கூலி வேலைக்கு போய் பொழைக்கிறவன், கஷ்டப்படுறவன், பட்டியல் இனத்தை சார்ந்தவன், பாதிக்கப்பட்டவன், விளிம்பு நிலை மக்களாக இருக்கிறவன், வேலை வெட்டிக்கு பாதி நாள் கிடைக்காம இருக்கிறவன், அவன் குடும்பத்துக்கு இந்த காசுங்கிறது பெரிய காசு தான். அவனுடைய வறுமையிலிருந்து அவன் வந்து இதை பார்க்கும்போது அவனுக்கு வந்து அது வந்து ஒரு வியப்பானது தான். ஆனால் எல்லா பணத்தையும் விட, எல்லா செல்வாக்கையும் விட, எல்லாத்தையும் விட ஒரு உயிரின் மதிப்பு உன்னதமானதுல. விலை மதிக்க முடியுமா ஒரு உயிரை? ஒரு ஐசியூவில் போய் ஒருத்தனை அட்மிட் பண்ணியிருப்பான், 5 மணி நேரம் கழிச்சு தாங்க சொல்ல முடியுங்கிறான்ல. எத்தனை கோடிகளை கொட்டுறான். இப்போ பெரிய பெரிய கோடீஸ்வரன்லேருந்து அம்பானிலேருந்து எத்தனையோ உலக கோடீஸ்வரர்கள்லாம் இருக்கானே, அவன்லாம் உயிரை காப்பாற்றிடுவானா? அதாவது சாவே இல்லாத ஒரு வாழ்க்கையை பணக்காரர்களால் உண்டாக்க முடியுதா? யாராலையும் உண்டாக்க முடியாதுல்ல. விவேகானந்தர் கூட சொல்றாரு, நீ நினைத்த ஒன்று நடக்காத வரைக்கும், மரணம் என்கிற ஒன்றை வெல்ல முடியாமல் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உலகத்தில் அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் கடவுள்னு விவேகானந்தர் சொல்றார். ஏன் இந்த கடவுள் நம்பிக்கையை வந்து பகுத்தறிவாளர்களால் துரத்த முடியல, புரட்சியாளர்களால் ஏன் மறக்கடிக்க முடியல அப்படின்னா, எல்லா மனித வாழ்க்கையிலையும் அவன் நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று நடக்கும். நீ எவ்வளவு வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ்ந்தாலும் இந்த வாழ்க்கையை விட்டு நீ ஒரு நாள் போகிறதுக்கு, இந்த பூமியை விட்டு போகிறதுக்கு பெரிய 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 வசதியானவன் கோடீஸ்வரனாக இருக்கிறவன்லாம் இருக்கான், சொந்தமாக 10 கார் வாங்கி வச்சுருக்கான். எவனாவது பாடை கட்டி வச்சிருக்கானா? எங்கள் வீட்டில் சொந்தமாக கார் வச்சுருக்கோங்க, சொந்தமாக பாடை வச்சுருக்கான் அவனா தூக்கிட்டு போகிறதுக்கு? ஏன்னா எல்லாருமே இந்த வாழ்க்கையை நிலைக்க வேண்டும்னு ஆசைப்படுறேன். இந்த மாதிரி ஒரு மரணம் நிகழவே கூடாது. நெரிசலில் வந்து வேடிக்கை பார்ப்பதற்காக, ஒரு சினிமா நடிகனை வேடிக்கை பார்க்கறதுக்காக ஏற்படுகிற மரணம் என்பது ரொம்ப அவலமானது, துயரமானது.
கண்டிப்பாக ஒரு டிசாஸ்டர் ஆயிடுச்சு. இந்த 41 குடும்பங்களே இந்த 20 லட்சம் வாங்கிட்ட உடனே மக்கள் சோஷியல் மீடியாவில் அவங்க பேசின அந்த காணொலியை பார்த்து பல விமர்சனங்களை வைக்கிறாங்க. குறிப்பாக சில இதே டிசாஸ்டர் மரணங்களை ஒப்பிட்டு பேசுகிறாங்க. உதாரணத்துக்கு இந்த சுனாமி பேரலை, இந்த பள்ளி குழந்தைகள் 100 பேர் இருந்தாங்க இல்லையா, அந்த மரணங்கள், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த டிசாஸ்டரை இவங்க ஒரு கேவலமாக பேசுகிறாங்க. 41 குடும்பங்களும் அந்த அந்த பேசினது வந்து பணத்துக்காக ஒரு உயிரை இப்படி ஒரு துச்சமாக மதிக்கிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை முன்வைக்கிறாங்க.
இல்லை, அப்படி நான் நினைக்கல. பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இந்த வார்த்தையை விரும்பி சொன்னார்கள் என்று சொல்ல முடியாது. நீ சொல்லுமா அப்படின்னு கேட்டேன்.
இல்லை, ஏன் நான் இந்த கேள்வி நான் ஏன் கேட்டேன்னா, கிட்டத்தட்ட சுனாமி வந்து 20 வருடம் ஆகுது.
ம் ம்
வருஷம் வருஷம் அந்த சுனாமினால அந்த இழந்தவர்கள் போய் அங்கே நின்று கடலோரமாக நின்று அழுறாங்க, தேம்பி தேம்பி அழுறாங்க.
ம்
ஆனால் இங்கே ஒரு 20 நாள் தான் ஆச்சு, அந்த துக்கமே தெரியல.
ம்
அதுக்காக தான் அந்த கேள்வி கேட்குறேன்.
இல்லை இல்லை, துக்கத்தை வந்து எல்லா நேரமுமே இப்போ சில பேர் என்ன பண்ணுவான்னா, மரண வீட்டில் அழமாட்டான்.
அழாமல் இருக்கிறவனுக்கு துக்கம் இல்லை என்பது அர்த்தம் இல்லை. ஒவ்வொருத்தனுக்கும் வேறு வேறு மனநிலை இருக்கும், வைராக்கியம் இருக்கும். முதல் நாள் அழுகாமல் இருக்கிறவன் இன்னொரு இரவுல அழுதுகிட்டு இருப்பான். நமக்கு தெரியாது, யாருடைய கண்ணீரையும் யாரும் வந்து கண்காணிக்க முடியாது. அதனால் இது துயரம் இல்லை அப்படின்னு நமக்கு கிடைத்த செய்திகளை வைத்து கொண்டுலாம் நம்ம மதிப்பிட முடியாது. நிச்சயமாக இது வந்து ஒரு மாறாத துயரம் தான் நான் இதை கருதுறேன். இந்த துயரம் வந்து ரொம்ப எளிதில் கடந்து போகிற துயரம் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அதனால் இதில் என்னென்னா, ஒரு உயிரினுடைய மதிப்பு இருக்குல்ல, எதற்காக உயிர் விடுறோன்னு ஒன்று இருக்குல்ல. ஒருத்தன் வந்து போரில் உயிர் போகிறதுங்கிறது வேற, நீங்கள் சொன்னது மாதிரி சுனாமி மாதிரி இயற்கை பேரிடர் என்பது நம்ம கட்டுப்பாட்டிலே இல்லையே. கடல் பொங்கி வருவது என்பது ஒரு மனிதனுடைய கட்டுப்பாடு சம்பந்தம். இது வந்து அப்படி இல்லையே. மனிதர்களை ஒன்று கூட்டுறதுங்கிறத அது வந்து ஒழுங்குபடுத்த முடியும்ல. இப்போ 18 லட்சம் பேர் தீபாவளிக்கு வந்து ஊரை விட்டு வெளியேறிக்கான். 18 லட்சம் பேர் மொத்தமாக ஒரே நாள் தானே வெளியேறான். தீபாவளிக்கு முதல் நாள் தானே எல்லாருமே வெளியேறான். மறுபடியும் அந்த 18 லட்சம் பேர் மறுபடியும் ஊருக்குள்ள ஒரே நாள் தான் வர்றான். அப்போ இது வந்து 18 லட்சம் பேர் வெளியேறது, 18 லட்சம் பேர் உள்ளே வர்றதுங்கிறது எவ்வளவு பெரிய க்ரௌடு இது. அது எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க? அப்போ அதுக்கு ஒரு ஒழுங்கு இருக்குல்ல. அங்கேயும் கூட்ட நெரிசல் வருது, ஸ்தம்பிக்கிறது, பெருங்களத்தூரை தாண்ட முடியலை, அதை தாண்ட முடியலை, அதெல்லாம் செய்தி வருது. ஆனால் அது ஏதாவது விபரீதம் இல்லாமல் எப்படி கிடக்குறாங்க? ஒழுங்குபடுத்தப்பட்டதுன்னு. நீங்கள் சிக்னலில் நிற்காம வண்டியை குறுக்க போய் ஓட்டிட்டு குறுக்க வந்து விழுந்து ஒருத்தன் அடிவிட்டான்னா அது எப்படி யதார்த்தமானதாக நம்ம கருத முடியும்? இது வந்து விதி, அதனால் அடிபட்டு சாத்தியா நம்ம சொல்ல முடியாதுல்ல. போக்குவரத்து விதியை நீ மதிக்காததுனால தலைவிதி சரியில்லாமல் போச்சுங்கிறதுலாம் நம்ம கருத்தை ஏற்க முடியாதுல்ல. எல்லாத்துக்கும் ஒரு ஒழுக்கம் இருக்கிறது, இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற நெறிமுறைகள் இருக்கிறது. அதை வந்து கடைபிடிக்க தேவையில்லை. நம்ம வந்து திமுக முப்பெரும் மாநாட்டை நடத்திவிட்டான், முப்பெரும் விழா நடத்திட்டான், அதை விட பெரிய கிரௌடு வந்து தளபதி விஜய்க்கு தான் இருக்குது அப்படின்னு காட்டணுங்கிற வெறிக்காக மக்களை பலி கொடுப்பதுன்னு ஒரு இடத்தை நோக்கி நகர்றது இருக்குல்ல, அது ரொம்ப வெட்கக்கேடானது, துக்ககரமானது. அது குறித்த குற்ற உணர்ச்சி கொள்ளாமல், நான் கோடீஸ்வரன், நான் 250 கோடி சம்பளம் வாங்கக்கூடியவன், நான் நினச்சா வந்து 500 கோடிக்கு என் பிஸ்னஸ் ஆகும், 1000 கோடிக்கு என் படம் பிஸ்னஸ் ஆகும், உனக்கு நான் பிச்சை காசை போடுறேங்கிறது மாதிரி அக்கௌண்ட்டில் பணம் போட்டு விட்டுட்டாலாம் இந்த பிரச்சனை தீர்ந்துரும் நம்ம சொல்ல முடியாது. தற்காலிகமாக ஒரு நிவாரணம் அப்படிங்கிற எல்லையில இருந்து பார்க்கிற போது இது சரி போல தோணும்.
என்ன சார் அவர் நேரில் போயிட்டு அந்த 20 லட்சத்தை கொடுக்கறதுல என்ன அவருக்கு ஒரு நெடுதல்?
அவர் வந்து தேவகுமாரன் கடவுளை வந்து அவதரித்திருக்கார், பூமியில் அவதரித்திருக்கிறார். அவர் எஸ்சிஎஸ்சிக்கு மகனாவோ வந்து சோபாவுக்கு மகனாவோ அவர் பிறக்கலை, கடவுளின் அவதாரமாக அவர் பிறந்திருக்கிறார். அதனால் அவர் சாமானியர் கிடையாதுல்ல. அதனால் அவர் வந்து பூமியில் அவதரித்ததே வந்து அவர் கடவுளை அவதரிச்சிருக்கிறாரு. அதனால் அவரால் போக முடியாது என்று ஒரு பொய்யான பிம்பத்தை கூட இருக்கிறவங்களாம் சேர்ந்து கட்டுறான், உருவாக்குறான். சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கை குறித்த அடிப்படை அறிவுன்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் கார்பரேட் அரசியல் இருக்குல்ல, வெறுமனே வந்து அதாவது ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நடத்துகிறவன், கார்பரேட் அரசியலில் உள்ளவன்லாம் என்ன பண்ணுவான்னா எல்லாத்தையுமே வந்து ஒரு இதாக தான் பார்ப்பான். இது வந்து ஒரு எண்ணிக்கை தான், 41ங்கிறது அவனுக்கு எண்ணிக்கை தான், உயிர் கிடையாது. அதனால் அவன் கூட இருக்கிறவங்க பூரா பார்த்தீங்கன்னா கூறு கட்டவனா கூட வச்சுருக்காங்க.
அவனுக்கு யாருக்குமே மக்களோடு தொடர்பு கிடையாது. அதனால இந்த சம்பவம் நிகழ்ந்து ஏறத்தாழ ஒரு மாதம் ஆக போகுது. 20 நாள் கடந்துருச்சு. 16 நாள் துக்கம் அனுபவிக்கிறோன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு போய் விளையாட்டு போட்டியில் ஆதவ் அர்ஜுனா போய் விளையாடிட்டு பரிசுகள்லாம் கொடுத்துட்டு அங்கே போயிட்டு வர்றாரு. இந்த பக்கம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைமறைவானவன் பூரா சிபிஐ விசாரிக்கும், தமிழ்நாடு அரசு இனிமேல் வந்து கைது செய்யாதுன்னு தெரிஞ்சவனா வெளியில் வர்றான். வெக்கங்கட்டவங்க ஒரு சாதாரண எஃப்ஐஆர் போட்டதுக்கு 50 பேரும் தலைமறைவாகிறேன். ஒரு கட்சியில் வந்து கடைநிலை தொண்டன் தற்கூரியாக இருக்கிறத பார்த்துருக்கோம், அறிவற்றவனை பார்த்துருக்கோம், தலைவனே தற்கூரியாக இருக்கிறாங்கிறத இப்போ தான் தமிழ்நாடு அரசியல் பார்க்கிறது. இதெல்லாம் கரை சேராது. அதாவது வெறும் 20 வயசுக்காரனுக்கு ஓட்டு வச்சா தான் விஜய்க்கு வந்து முன்னணியில் வர முடியும். 30 வயசு கடந்தவன், 40 வயசு கடந்தவனில், குறிப்பாக 40 வயசு கடந்தவனில் ஒருவன் கூட விஜய்க்கு ஓட்டு போட மாட்டான். அதனால் தமிழ்நாட்டில் 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்கிறான். அதில் எப்படி போனாலும் 6 கோடி வாக்காளர்கள் விஜய்க்கு எதிரானவன் தான். இந்த இளைஞர் பட்டாளம், 2K kids, cinema ரசிகன், வெறி பிடிச்ச கூட்டங்கிறது இந்த கூட்டத்தை ஒரு 50 லட்சத்துக்கும் குறைவானவர்கள் தான் அதுக்குள்ளே இருப்பாங்க.
விஜய் இந்த 2026 தேர்தலில் போட்டியிட மாட்டார்ன்ற ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. எப்படி அந்த பயத்தினால ஒதுங்குறாரா, இல்லை ஒரு அரசியல் கடந்து போகணும், இந்த அரசியல் நிலைத்து நிற்கணும், அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலான்ற ஒரு நப்பாசையில் இருக்காரு?
இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. பிரசாந்த் கிஷோர் தான் வந்து எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறாரு, தமிழ்நாட்டு அரசியலை வந்து தீர்மானிக்கிறாரு. மோடி அவர் தான் வந்து பிரதமராக்கிறதுக்கான தேர்தல் வியூகங்களை வகுக்கிறாரு அப்படிலாம் சொன்னாங்க. இல்லை, இப்போ பீகார் தேர்தல் வரப்போகுது. வருகிற 6ஆம் தேதி 11ஆம் தேதி 2 கட்ட தேர்தல் வந்து ஒரு 243 தொகுதிகளில் நடக்க போகுது. 100-150 தொகுதியில் அவர் பிரசாந்த் கிஷோர் ஆரம்பிச்சிருக்கிற கட்சியில் 150 தொகுதியில் போட்டிடுறாங்க. அதில் பிரசாந்த் கிஷோர் போட்டிடுறாங்க. ஏன்னா பிரசாந்த் கிஷோரை தான் அவங்க பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க. ஆதவர்ஜுனாவுக்குலாம் அந்த குரூப்பில் இருந்தாலும் அதே உத்தி தான். தன்னோட இமேஜ் வந்து உடஞ்சிடக்கூடாது, இந்த தேர்தலில் வெல்ல முடியாது என்பது அவர்களுக்கு தெரிந்து விட்டதுன்னா அது தேர்தலில் போட்டியிட மாட்டாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்கிறது, கட்சியினுடைய முதன்மை பொறுப்பாளர்களாக இருக்கிறவர்கள் தேர்தலில் பங்கேற்பு செய்யவில்லை என்றால் அந்த கட்சிக்காரனுக்கு இயற்கையாகவே ஆர்வம் போயிடும். அதனால் கள அரசியலில் பாஜகவுக்கு கைப்புள்ளையா போக போறாரா, ஏடிஎம்கேக்கு கைப்புள்ளையா போக போறாரா, யார் இவரை கையில் எடுக்க போகிறார்கள் என்பது தெரியல. அதாவது ஒரு கவிதை உண்டு, என்னன்னா யார் அழைத்தாலும் வந்து ஒரு குழந்தை வந்து போயிரும்ல, கையில் வந்து யார் அழைத்தாலும் போயிடும். சில குழந்தை அழுகும், சில குழந்தை வந்து இஷ்டமாக போகும்ல. அது வந்து கண்ணதாசன் மரணத்தின் போது கலைஞர் சொன்னார், எந்த கட்சிக்கு வேணாலும் அவர் போயிடுவார், யார் கூப்பிட்டாலும். யார் அழைத்தாலும் சென்று விடுவாயே கண்ணதாசா, இப்போது அழைப்பது எமன் என்று தெரியாமல் அங்கேயும் சென்று விட்டாயன்னு கண்ணதாசனை பற்றி கலைஞர் வந்து இறுதி அஞ்சலிக்காக ஒரு கவிதை சொன்னார். அது மாதிரி எங்கே போக போறாங்கன்னே தெரியலை. மதில் மேல் பூனை மாதிரி இருக்கான். இந்த பக்கம் வந்து ஏடிஎம்கே வலை வீசுது, என்கிட்ட வரலன்னா நீ நாசமாக போயிடுவ என்று வெளிப்படையாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ விஜயை காப்பாற்ற முடியாது, திமுக வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்துருங்கிற உறுதியாக இருக்கான் ஏடிஎம்கேக்காரன். நீ வந்து உன்னை சூறையாடிடுவாங்க, நீ என்னம்மா போறேன்னு தெரில அப்படின்னு அச்சுறுத்தலை அதிமுக விடுவிக்கிறது. சிபிஐ விசாரணைன்னு, அதாவது வலையை விரித்து வச்சு அதில் போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன்ற மாதிரி போய் இவங்களா சிபிஐ விசாரணைக்குள்ள போய் தேவையில்லாமல் மாட்டி, தமிழ்நாடு அரசு பழி வாங்கவே இல்லை, யாரையும் அரெஸ்ட் பண்ணலை, எதுவுமே செய்யலை, இவங்க தேவையில்லாமல் அங்கேயே போயிருக்காங்க. இப்போ பாஜகவின் பிடிக்குள்ளே இறுகுவதற்கான வாய்ப்பை இந்த சிபிஐ விசாரணையின் மூலமாக அவர்களை உருவாக்கி கொண்டார். அப்போ அந்த பக்கம் பாஜக நெருக்கடி, இந்த பக்கம் திமுக வந்து தப்பிக்கணும்னா நீ என்கிட்ட வா என்று சொல்லக்கூடிய அதிமுகவின் அழைப்பு, இரண்டுக்கு மத்தியில் மத்தள மாதிரி அடி வாங்குறது மாதிரி ரெண்டு பக்கமும் அவருக்கு வந்து ஒரு நெருக்கடி வருகிறது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு வேளை தனித்து நின்றால் உன்னத்துக்கும் ஆகாது என்று தெரிந்து தேர்தல் வியூகப்படி பாஜகவை மட்டும் நீங்கள் கழட்டி விடுங்க, நம்ம அதிமுக கூட்டணிக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை வழங்கப்படுதுன்னு வச்சுங்க. யார் முதல்வர் வேட்பாளர்? ஏடிஎம்கே என்கிற ஒரு 54 ஆண்டு கால வரலாற்று பாரம்பரியம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி. 4.5 ஆண்டு காலம் எத்தனை தான் விமர்சனங்கள் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவர். அப்போ அவர் தலைமையில் தான் நீங்கள் ஓட்டு கேட்கணும், எடப்பாடியை மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவோம்னு தான் நீங்கள் ஓட்டு கேட்கணும். அப்படித்தானே ஜெயலலிதா பின்னாடி போய் விஜயகாந்த் நின்றாரு, மக்களோட ஆண்டவனோட கூட்டணி சொல்லிட்டு அப்புறம் ஜெயலலிதா பின்னாடி போய் நிற்கலையா? அது மாதிரி தான் போய் நிற்கணும். அப்போ என்ன ஆகும், விஜய் வந்து ஒரு ஹீரோவாக பார்த்தான், அவர் தான் முதல்வர் வேட்பாளர், அவர் தான் வந்து மாற்றத்தை உண்டாக்க போறான்னு சொன்னவன் ஏடிஎம்கே முதுகுக்கு பின்னாடி விஜய் ஒளிஞ்சுக்கிட்டாருன்னா அவரை ஹீரோவாக பார்ப்பானா?
கண்டிப்பாக இல்லை.
செகண்ட் ஃபோர்ஸ் ஆயிடுறாரு. அப்போ அவர் ஹீரோ கிடையாது, செகண்ட் ஹீரோ அல்லது துணை நடிகன் ஆயிடுவார். அப்போ அவருடைய தனித்தன்மை என்பது அதிமுக பக்கம் போனால் இழப்பு. அந்த இடத்துல வந்து ஏடிஎம்கேவுக்கு அது ப்ளஸ்ஸாக இருக்கும், இவருக்கு அது மைனஸ் ஆயிரும். பாஜக பக்கம் போனால் அதான் கொள்கை எதிரின்னு சொன்னார். ஒரு தேர்தலை கூட அவரால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அங்கு போய் சரணடைந்து விட்டார்னாலும் அவருக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி. தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவோட போகிற யாரையுமே எப்பொழுதுமே ஒரு பெரிய ஆளாக கருதி கொள்வது கிடையாது. பாஸ் அவுட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ எந்த பக்கம் போனாலும் முன்னாடி போனால் கடிக்கும், பின்னாடி போனால் உதைக்கும் சொல்லுவாங்கல்ல. இவர் எந்த பக்கம் நகர்ந்தாலும் ஆபத்து தான். தனித்து நின்றா கட்சி தரிசா போயிடும். ஒரே தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் மாதிரி பின்னாடி போயிடும் கட்சி. அதனால் எப்படி போனாலும் விஜய்க்கு அரசியலில் எதிர்காலம் என்பது சொந்த காசுல சூனியம் வச்சது மாதிரி. இந்த காசுக்கு கொண்டு போய் 8 கோடி ரூபாய்க்கு செலவழிச்சிருக்காங்கல்ல கரூருக்கு, தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்தா 8 லட்ச ரூபா வருமா? எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துருந்தா ஒன்றுமே வந்திருக்காது. இப்போ முறைப்படுத்த தவறிட்டு வைக்கப்படப்பு தீப்பிடிச்சி எரிஞ்ச பின்னாடி குடத்தில் தண்ணியை கொண்டு வாண்ட மாதிரி மொத்தமும் எரிஞ்சு முடிச்ச பின்னாடி உயிரிழப்பு ஏற்பட்ட பின்னாடியே அவர் ஏற்கனவே விக்கிரவாண்டியில் உயிரிழப்பு 5 உயிரிழப்பு, மதுரை மாநாட்டில் 3 உயிரிழப்பு, உயிரிழப்பு இல்லாத மாநாடுகளே இல்லை.
அப்போ அவர் சுதாரிக்கலை, அவருக்கு வந்து எப்படி நடத்தப்பட வேண்டும் என்கிற, அப்போ அவர் ஒரு கனவுலக ராஜாவாக இருக்கார். யதார்த்தத்தில் சாமானியர்களுக்கு அவருடைய பிரதிநிதியாக அவர் ஒரு நாளும் மாற முடியாது. மக்களின் பிரதிநிதியாக மாறுவது என்பதற்கு எந்த அடிப்படை பயிற்சியும் விஜயிடம் இல்லை. விஜயோடு கூட இருக்கிறவர்களுக்கும் அந்த அரசியல் பயிற்சி இல்லை.
இப்போ கரூரில் ஒரு விஜயோட பிம்பம் வந்து ஜொலிச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? செந்தில் பாலாஜி விஸ் விஜய் அப்படின்ற ஒரு போராட்ட களமாக கரூரை பார்த்தாங்க. ஒருவேளை கரூரில் விஜய் தேர்தலில் போட்டியிட்டால் யாருக்கான பலம் இருக்கும் சார்?
இல்லைங்க, இப்போ ஏடிஎம்கே வந்து மிகப்பெரிய தோல்வியை 96ல் சந்தித்தது. ஜெயலலிதா வந்து வளர்ப்பு மகன் திருமணத்துக்கு முன்னாடி மக்களால் புறக்கணிக்கப்பட்டார், வாஸ் அவுட். அதுக்கு முந்தைய தேர்தலில் 91ல் ராஜீவ் காந்தி கொலைக்கு திமுக காரணம் என்று பழி சாட்டப்பட்டது வாழப்பாடி ராமமூர்த்தியால். திமுக வாஸ் அவுட் ஆச்சு. இந்த ரெண்டு கட்சியும் மீண்டும் எழுந்து வந்ததா இல்லையா?
கண்டிப்பாக.
அதற்கு என்ன காரணம்னா அவர்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. இன்னொன்று, கிடைக்கிற வாய்ப்பு. தேர்தலில் யார் நிற்கிறாங்க? செந்தில் பாலாஜி நிற்கிறாரு. செந்தில் பாலாஜி பிடிக்கிறாங்கன்னா அதுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிற ஒருத்தரை ஜெயிக்க வைப்பாங்க மக்கள். இப்படித்தான் அரசியல் நிகழுமே தவிர அரசியல் வந்து யாராவது ஒரு தேவதூதன் வருவான் நம்மளை காப்பாற்றுவான் என்பதற்காக அரசியல் களம் எப்பொழுதும் காத்திருக்காது. இப்போ நம்ம போகலைன்னாலும் தினசரி வந்து ரயில் வந்து என்ன திருநெல்வேலிக்கு போகிற ட்ரெயின் இருக்குது, நெல்லை எக்ஸ்பிரஸ் இருக்குது. நம்ம வண்டியை மிஸ் பண்ணிட்டோம் டிக்கெட் போட்டு, அது புறப்பட்டு குறிப்பிட்ட நேரத்துக்கு புறப்படுமா இல்லை அங்கேயே நிற்குமா? விஜய் வருகிறார் என்பதற்காக அரசியல் களம் காத்திருக்காது. அவர் அதை எப்படி பயன்படுத்தி கொள்கிறார் என்பதில் தான் அவருடைய மதிநுட்பம் வேணும் அவருக்கு. அவரால் கட்சி நடத்த முடியல, அது நான் அதிகபட்சமாக சொல்றேன், அவரால் கூட்டம் நடத்த முடியல. மக்கள் சந்திப்பு 170 தொகுதிகளை சந்தித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஒரு அசம்பாவிதம் இல்லையே. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் மட்டும்தான் ஒரு தகராறாயிருக்கு இடையில. அதை கழித்து விட்டு எந்த அசம்பாவிதம் இல்லாமல் பல ஊர்களில் அவர் அட்டன் பண்றாருல. அப்போ முறைப்படுத்தல் இல்லாமல், கட்டமைப்பு இல்லாமல், ஒழுங்குபடுத்துதல் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தவே முடியாது. இந்த அடிப்படை அறிவு கட்சியை தொடங்கி 1.5 வருஷம் கழிச்சு 2 வருஷம் ஆக போகுது, இன்னும் அந்த அடிப்படையே இன்னும் தெரியலையே. வந்து வந்து கூட்டத்தில் கூடுறவனுக்கு குடிக்க தண்ணி கொடுக்கணுமா, அடிப்படை வசதி செய்யணுமாங்கிறது அந்த அறிவே இல்லையே. அப்புறம் எப்படி கட்சி நடத்துவ, எப்படி ஜெயிப்ப?
அடுத்து விஜயோட நகர்வை ஆவலாக எதிர்பார்க்குறாங்க. விஜய் மறுபடியும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வாரா? அங்கே ஒரு கேள்விக்குறியாக மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியோட அவரோட பயணம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மறுபடியும் அவருடைய சுற்றுப்பயணத்துக்கு நீதிமன்றம் அனுமதி தராது. அவர் சிபிஐயில் வந்து ஒரு விசாரணை இது மாதிரி இருக்கார், விசாரணை வளையத்துக்குள்ளே அவர் இருக்கார். அவருக்கு வந்து எந்த அனுமதியும் தரமாட்டாங்க நீதிமன்றத்தில். காவல்துறை அனுமதியும் அவருக்கு கிடைக்காது. அப்போ அவருக்கு ஒரே வாய்ப்பு என்ன? ஏதாவது ஒரு கூட்டணியுடைய பின்னாடி ஒளிஞ்சுக்கிறது, யார் முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறது தான் அவருக்கு வாய்ப்பு. ஒளிஞ்சுக்கிட்டா அவர் ஹீரோ இல்லை, அவர்கிட்ட இருக்கிற ஹீரோயிசம் காலியாயிரும். அதனால் அவருக்கு எப்படி போனாலும் இது மாபெரும் பின்னடைவு தான். சொந்த காசுல சூனியம் வச்சது மாதிரி தான் அந்த கரூர் சம்பவம் அவருக்கு நடந்திருக்கிறது. எனக்கு தெரிந்து இந்த தேர்தலிலே ஏற்படக்கூடிய தோல்வியில் விஜய் அரசியலுக்கே முழுக்கு போட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ரஜினிகாந்த் வந்து களத்துக்கு வராமல் காலவதியானார். ஒரு தேர்தலோடு ஓடிப்போன வரலாறு விஜய்க்கு வந்தால் கூட ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. அரசியலில் விஜய் வந்து ஜீரோ.
நன்றி சார்.